வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பரத், நல்லா இருக்கேன், மகிழ்ச்சி. நீங்க மீண்டும் நம்முடைய நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட இருக்குமா ஒரு பதினஞ்சு நாள் இருக்குமா?
ஆமா,
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோல உண்மையிலே நான் நன்றி சொல்லணுங்க. அப்போ எனக்கு வந்து வீடியோ பண்ற சூழ்நிலை இல்லை, ரொம்ப ஒரு சென்னையில கூட நான் இல்லை, ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையில நான் இருந்தேன்.
புரியுது
அந்த டைம்ல வந்து நான் உங்ககிட்ட அலைபேசியில தான் கேட்டேன், நண்பா இப்படி ஒரு சூழ்நிலையில இருக்கேன், எனக்கு ஒரு இப்படி ஒரு டாபிக் இருக்கு, நீங்க பண்ணி தர முடியுமா அப்படின்ட்டு.
புரியுது.
நீங்க உங்களோட நேரத்தை ஒதுக்கி பண்ணி கொடுத்தீங்க. முதல்ல நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நன்றி நன்றி பிரதர். இப்போ எனக்கு ஒரு கேள்வி, அதுக்கு தான் வந்தேன். சீமான் அவர்களுடைய தலைமையில் இருக்கக்கூடிய Naam Tamilar Katchi யில் பல உட்கட்சி பிரச்சனை இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொன்னாலும் கட்சி மக்கள் மத்தியில் அங்கீகாரம் பெற்று மக்களுக்கான கட்சியாக அது எப்பயோ உருவாயிடுச்சு. ஆனால் சில நபர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்துக்கு நாங்கள் போக போகிறோம் அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க, திமுகவுக்கு போக போகிறோம்னு சில பேர் பேசுகிறாங்க. சமீபத்தில் கூட திமுகவில் மூவாயிரம் பேர் சேர்ந்தாங்கல்ல, ஒரு கூத்து நடந்தது. அப்புறம்
அது அதுல ஒரு உருட்டு இருக்குது, நான் அப்புறம் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
ஆமாம், அது நடந்தது. ஆனால் அதெல்லாம் கூட எங்களுக்கு வியப்பாக தெரியல. பட் இவர் அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட இருந்து வெளில வந்த வெற்றிக்குமரன், அப்புறம் புகழேந்தி, இது மாதிரியான அண்ணன்மார்கள்லாம் நாங்கள் தமிழ் தேசிய பயணத்தை தொடங்க போகிறோம், புதிய கட்சி உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா தமிழக வாழ்வுரிமை கட்சி, அந்த கட்சியில் போய் நாங்கள் இணைஞ்சிட்டோம், நாங்கள் அங்கே போய் எங்களுடைய பயணத்தை தொடங்க போகிறோம், தமிழ் தேசியத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சி திமுகவோட கூட்டணியில் இருக்கு. அது ரொம்ப ட்ராஜடியா இருக்கே அது.
விமர்சனத்துக்குள்ளாவது.
ஆமா
இன்னைக்கு சோசியல் மீடியாவில் கூட பார்த்தீங்கன்னா பரத், நிறைய பேர் வந்து இது போட்டுட்டு இருக்கிறாங்க, அதுக்கு நேரடியாக அங்கேயே போயிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சுத்தி வளைச்சி நாங்கள் வந்து திமுகவோடு தான் கூட்டணியில் இல்லை, மற்றபடி நாங்கள் வந்து இப்படி அந்த மாதிரிலாம் பழைய விஷயங்கள்லாம் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க.
ஆமா
துரோகம் அப்படிங்கிற மாதிரியான பதிவுகளை நான் பார்க்குறேன். பட் இதுக்கு முன்னாடி எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு நான் கேள்விப்பட்ட செய்திகள் அல்லது வந்து நான் புரிந்து கொண்டவற்றை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த பிரிவு இருக்குல்ல, ஆஹ் சீமான் அண்ணன் கிட்ட இருந்து இவங்க இவங்க வந்து நம்ம வந்து நான்லாம் வந்து அண்ணன் சீமான் ஒருத்தர் இருக்கிறதுன்னு எனக்கு கேள்விப்படுறதுக்கு முன்னாடிங்க, அல்லது அவர் வந்து அரசியல் பாதைக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இருந்து அவர் கூட இருக்கக்கூடிய ஆட்கள் ஜெகதீஷ் பாண்டிய அண்ணன், புகழேந்தி அண்ணன், வெற்றிக்குமார் அண்ணன், அவங்கெல்லாம் வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து இருக்கக்கூடியவங்க.
ம்
அதனால வந்து அரசியல்வாதி சீமான், Naam Tamilar Katchi யின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்றது இல்லை, அதுக்கு முன்னாடி இருந்த இயக்குனர் சீமான்ல இருந்து அவங்க அப்படின்போது அவங்க எவ்வளவு நெருக்கமா இருந்திருப்பாங்க, எவ்வளவு அன்புகள், எவ்வளவு எவ்வளவு நல்லது கெட்டது அவங்க பகிர்ந்திருப்பாங்க.
கண்டிப்பா புரியுது. ஆமா
அப்படி இருந்தவங்க பிரிஞ்சுட்டாங்க ஒரு ஸ்டேஜ்ல.
ம்
அவங்க பிரிஞ்சதுக்கான காரணம் கொள்கை முரண் இல்லை, உங்களுக்கு தெரியும்.
ஆமா
குறிப்பா இப்ப வெற்றிக்குமரன் அண்ணன் ஆகட்டும், அதுக்கு இவரு புகழேந்தி அண்ணன் ஆகட்டும், இப்ப கூட சேரும்போது கூட என்ன சொல்றாங்க, அதே கொள்கை தான் நாங்க பயணிக்கிறது, ஆனா நாங்க வேற தளத்துல பயணிக்கிறோம்னு சொல்றாங்க. அப்ப அந்த பிரிவை எப்படி பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, முதல்ல நம்மளாம் ரொம்ப ரொம்ப நாம அப்படின்றது Naam Tamilar Katchi தம்பிகளை சொல்றேன், ரொம்ப ரொம்ப லேட்டா ரொம்ப தாமதமா இதெல்லாம் பாக்குறோம். அப்ப நம்மளோட பல மடங்கு தெரிஞ்சவங்க அவங்க, அவங்களுக்குள்ள அவங்க உரிமையா சண்டை போட்டுக்கலாம், அவங்க வந்து அடிச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம், பிரிஞ்சுக்கலாம், ஒருத்தர் ஒருத்தர் காச்சா மச்சான்னு திட்டிக்கலாம் மாத்தி மாத்தி, அதுக்கப்புறம் பிரிஞ்சே கூட இருக்கலாம், அல்லது ஒரு நாள் வந்தா ஒன்னா சேரலாம்.
கண்டிப்பா.
மற்றபடி வந்து இது ரொம்ப பெரியவங்க சமாச்சாரம், இதை நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள போக தேவையில்ல அப்படிங்கிறது முதல் விஷயம்.
அப்ப தனியா தானே இருக்கணும், பிரிஞ்சு போயிட்டா அமைதியா இருக்க வேண்டியது தானே, பொறுமையா இருக்க வேண்டியது தானே, அல்லது வந்து ஏதோ ஒரு வகையில திருப்பி போயிட்டு நாம் தமிழர்ல இணைஞ்சிக்க வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி பல ஆசைகள் நமக்கு இருக்கும், பல எதிர்பார்ப்புகள் நமக்கு இருக்கும். ஆனா யதார்த்தம்னு ஒண்ணு நம்ம அந்த இடத்துல பார்க்கணும் இல்லையா பரத்?
கண்டிப்பா.
அந்த அடிப்படையில நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னா, முயற்சிகள் நடந்திருக்கும், பேச்சுவார்த்தைலாம் நடக்காமையே ஒரே நாள்ல எல்லாம் போயிட மாட்டாங்க. நிறைய ப்ராசஸ், நிறைய படிநிலைகள் போயிருக்கும். ஏதோ ஒரு கட்டத்துல ஒரு புரிந்துணர்வோ அல்லது வந்து ஒரு புள்ளியில இணையக்கூடிய அந்த ஒரு விஷயமும் கடைசி வரைக்கும் நடக்காம it's a ஃபெயிலியர்னு தான் நான் பாக்குறேன். யார் மேலேயும் நான் இதுல குறை, குற்றம், இவங்க தப்பு இவங்க தப்புன்னுலாம் நான் சொல்லவே விரும்பல. இது ரொம்ப நெருக்கமா உயிருக்கு உயிரா ஒரே தட்டுல சாப்பிட்டுட்டு இருந்தவங்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு மனக்கசப்பு, ஒரு பிரிவு. ஆஹ் அவங்க பேட்டிகள்ல கூட சொல்லியிருக்காங்க, ஒரு நாள் உட்காந்து பத்து நிமிஷம் பேசினா சரியாகிற மாதிரியான ஒரு விஷயம் தான் கூட அவங்க சொல்லியிருக்காங்க. அது நடக்கலைன்னு எடுத்துக்கலாம், அல்லது வந்து அதுக்கான சூழல் அமையல் நடத்துக்கலாம். நாளைக்கு அவங்க சேர மாட்டாங்க, மறுபடியும் ஒன்னா இருக்க மாட்டாங்கலாம் ஒன்றும் இல்லை. ஏங்க இதுக்கு முன்னாடி கூட நான் பார்த்துருக்கேன் பாரு, உம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், கிட்டுன்னு ஒரு இயக்குனர் உங்களுக்கு தெரியும், மேதகு படம் எடுத்தாரு.
ஆமா, ஆமா.
அடுத்து இப்ப சல்லியர்கள்னு ஒரு படம் எடுக்கிறாரு.
ஆமா.
அவரும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழருக்கு நாம் தமிழர் ரொம்ப ஆதரவா இருந்தாரு, கூடவே இருந்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல அவர் பிரிகிறாரு. அப்ப வந்து ஒரு பெரிய இடைவெளி உருவாச்சு அண்ணன் சீமான் அவர்களுக்கும் அவருக்கும் நடுவுல. அதுக்கப்புறம் மேதகுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த டைம்ல கூட பாத்தீங்கன்னா நான் வெளிப்படையா ஆதரவுலாம் கூட அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கல, அது இடைவெளி அப்படியே தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப அவர் சல்லியர்கள்னு ஒரு படம் எடுத்திருக்காரு. ஆஹ் ரொம்ப ஒரு எமோஷனலான ஒரு அருமையான படம். அந்த படத்துடைய ப்ரொமோஷன்ல அண்ணன் சீமான் அவர்கள் போய் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ இப்படிதான் நான் பாக்குறேன். இப்ப இவங்களுக்குள்ள இந்த பிரிவு ஏற்பட்டுருச்சா? முதல்ல அண்ணன் சீமான் அவர்களும் வேல்முருகன் அவர்களும் எதிரிகளானா இல்லை. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அவர் சொல்றாரு, நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து போராடுறேன், குரல் கொடுக்குறேன், இனத்துக்காக மக்களுக்காக பேசுறேன், ஆனா இந்த ஒரு சமரசத்தை நான் பண்ணிக்கிட்டேன், திமுக கூட்டணியில நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, நான் அது என்னன்னு சொல்லி விமர்சிக்கிறது, எவ்வளவு தூரம் கடுமையா விமர்சிக்கிறது அப்படின்னு தெரியல. இப்போ ஏதாச்சும் ஒரு ஒரு துரோக செயலில் அவங்க ஈடுபட்டிருந்தாங்க, அல்லது வந்து ஒரு விடுதலை போராட்டம் நடந்த டைம்ல அவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்க, தமிழ் தேசிய கொள்கையை இழிவுபடுத்தக்கூடிய வகையில, மடைமாற்றக்கூடிய வகையில, ஒண்ணும் இல்லை தோழர், ஒண்ணும் இல்லை தோழர்னு எங்க தோழர் திரும்ப மனசுக்குள்ள நினைச்சாலே எனக்கு வாயில தோழர்னு வருது.
<laughs> ம்.
நம்ம திருமா அவர்கள் இருக்கார் இல்லையா, அவரையும் விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இன்ஃபேக்ட் நான் சொல்ல போனா நம்ம ஆளும் கோச்சிப்பாங்க, பழச கூட கடந்து கூட சொல்றேனே, இப்ப விசிக அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்க அரசியலை பண்ணிட்டு அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க வளர்ச்சி நோக்கி அவங்க போயிட்டு இருக்காங்கன்னா இங்க விமர்சிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. பிரச்சனை என்ன அப்படின்னா, திமுகவுக்கு நாங்க ரொம்ப லாயலா இருக்கோன்ற பேர்ல அவங்க ரெண்டாவது கட்டம் மூணாவது கட்டம் சில நேரத்துல தோழர் திருமா அவர்களே கூட இந்த மாதிரி பண்ணக்கூடியதும் தமிழ் தேசிய அரசியலை வந்து ஓம் தமிழர் இந்துத்துவா அப்படி இப்படின்னு சொல்லி முத்திரை குத்துறது நடக்கும்போது தான் எதிர்வினைகள் அப்படின்ட்டு வருது தவிர, நாம் தமிழர் கட்சியுடைய மெயின் கொள்கை என்னன்னா இந்த திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவங்களை தவிர மற்ற யாரையும் எதிரிகளா பார்த்து சண்டை போடக்கூடாது அப்படிங்கிறது தான். சரி, மறுபடியும் எங்கேயோ போயிட்டேன்னு நினைக்கிறேன்.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி, அது கேள்வி இல்லை, சந்தேகம்.
ம்
ஆல்ரெடி வந்து சீமான் அவர்கள் ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தாரு. என்னன்னா, நான் தான் திமுக ஸ்லீப்பர் செல் அனுப்பி வச்சிருக்கேன்டா அப்படின்னு.
ம் ம்
நான் என்ன நினைக்கிறேன், ஒருவேளை இவர் வெற்றிக்குமரனா இருக்கட்டும், புகழேந்தி அண்ணனா இருக்கட்டும், இல்ல இவர் வேல்முருகனா இருக்கட்டும், இவங்களை வச்சு திமுகவை வச்சு ஒரு ஏதோ செக் பண்ற செக் பண்ணி பாக்குறாரா?
ஏ இல்லடா, அப்படிலாம் இல்லை.
ஆ.
உண்மையிலேயே மன வருத்தம் இருக்கிறது உண்மைதாயா, பிரிஞ்சதெல்லாம் உண்மைதான்.
சரி சரி.
அவங்க பிரிஞ்சுட்டாங்க தான், ஆனா சேர மாட்டாங்கன்ட்டு இல்லை.
ம்.
வெளியே பிரிஞ்சவங்க அவங்க தமிழ் தேசிய பயணம் அவங்க ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அவர் வேல்முருகன் அவர்களோட நல்ல நெருக்கமாக தான் இருந்திருக்காங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜ்ல வந்து அங்கே போய் இணையலான்ற யோசனைகள் அவருக்கெல்லாம் இருந்திருக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இன்னொரு விஷயம் கூட நான் கேள்விப்பட்டேன், அது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். உண்மையிலேயே இவங்கெல்லாம் இப்போ அங்கே போய் சேர்றது அப்படிங்கிறது வேல்முருகன் அவர்களுக்கு ஒரு அழுத்தமா மாறணும்னு ஆசைப்படுறேன், ஒரு கூடுதல் பொறுப்பு வரணும்னு ஆசைப்படுறேன்.
இல்ல கண்டிப்பா. ம். ம்.
எப்படின்னா நான் கேள்விப்பட்டேன், உண்மையா இருக்கும்னு நம்புறேன். திமுக கூட்டணி விட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெளியே வந்துருவேன்னு பிராமிஸ் அவர் பண்ணதுனாலதான் இவங்க போனதாக நான் கேள்விப்பட்டேன்.
ம்.
எனக்கு தெரியாது, நடக்கலாம்.
புரியுது.
அப்படி ஒரு வேளை இருந்து அவர் வேல்முருகன் அவர்களே அங்கிருந்து அவங்க கூட்டிட்டு வந்துருவாங்க அப்படின்னா அண்ணனுங்க போன சந்தோஷம் தானே. ஸ்லீப்பர் செல்லுன்னு அவர் சொல்றாரு.
சரி.
ஸ்லீப்பர் செல்லுன்னு கூட நம்ம சொல்ல வேணாம்.
ம்.
பொறுப்புணர்ச்சியோட ஒரு தமிழ் தேசிய கட்சியை, ஒரு தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்கன்னு பாராட்டிட்டு போவோமே எதிர்காலத்துல, அப்படி கூட எடுத்துக்கோமே.
அப்ப வெளில வந்து அ தமிழக வாழ்வுரிமை கட்சி நாம் தமிழர் கூட்டணி வச்சாலும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அப்படி வேணா வைக்கட்டும்.
ஆ.
முதல் நான் வந்து மேக்சிமம்லாம் ஆசைப்படல வர்றது, மினிமம் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும்.
புரியல. புரியுது, புரியுது. ம்.
திமுகவை திராவிட கொள்கையையும் குறிப்பா சொல்ல போனா வந்து இன்னைக்கு இருக்கிற எல்லா விஷயங்களையுமே தூக்கி பிடிக்கிற கட்சியா திமுக. அதுல இருந்து இவரை வெளியே கூட்டிட்டு வராங்க. இவர் போயிட்டு வேற ஏதோ ஒரு அணியில கூட சேர, தாவேக்கான்னு கூட தாவாக்கா தவெக அப்படின்னு கூட ஒரு அணியை உருவாக்கட்டும், அல்லது வந்து பாத்தீங்கன்னா அதிமுக கூட போய் சேரட்டும். திமுகவை பலப்படுத்தாம அந்த கூட்டணியை விட்டு வெளியே கொண்டு வந்துருவாங்கனாலே எங்க அண்ணனுங்களுக்கு நான் வணக்கம் வச்சிருவேன்.
ம்.
ரைட், நான் பண்ணுனா சந்தோஷம்னா போதும்ண்ணா ஆஹ் அப்படின்ற மாதிரி நான் மகிழ்ச்சியாக தான் அடைவேன். இன்னும் சொல்ல போனா வேல்முருகன் அவர்களும் சீமான் அவர்களும் ஒருத்தர் ஒருத்தர் ரத்தம் ரத்தம்னு கூப்பிட்டுப்பாங்களாம்.
ம்.
நம்ம எப்படி நண்பான்னு கூப்பிடுறோம், ப்ரோன்னு கூப்பிடுறோம், வாங்க அந்த மாதிரி என்ன ரத்தம் அப்படிதான் அவங்க பேசிப்பாங்க.
ம். அப்ப இந்த ரத்தம் அங்க இருக்கு. வெனம் மாரி, வெனம் யூனிவர்ஸ் மாரி கன்வெர்ட் ஆகி அங்க போயிருக்கு.
அவங்க அவ்வளோ நெருக்கமா இருந்தவங்க அவங்க அப்ப இருந்து அப்படின் போது இன்னைக்கு அவர் அங்க இருக்காரு.
ஆ.
இன்னொரு மேட்டர் சொல்லட்டுமா?
ம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன்.
ம்.
உண்மையிலேயே செம்ம காண்டில் இருக்கிறாங்க திமுக. அவங்களுக்கு அவங்க கட்சி திமுக கூட்டணியில இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நெருடல். வெளியே சொல்லிக்க மாட்டாங்க, யாராலையும் சொல்ல முடியாது.
முடியாது. கரெக்ட்டு. புரியுது.
ஆனா உண்மையிலேயே அவங்க அவ்வளோ ஒரு வெறுப்புல கோவத்துல இது இந்த ஒரு எம்எல்ஏ சீட்டுக்காக இதுதான் தேவையா, இவங்க வேணாம் வெளியே வந்துடலாம்னு நாங்களாம் ஒரே புடிவாதமா இருக்கோம் வண்டா வண்டியா கேட்குறாங்க. யார? அவங்க கூட்டணியை.
புரியுது.
அதனால வந்து அவங்க கட்சியில கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவங்களாகட்டும், இப்ப போய் சேர்ந்துருக்கிறவங்களாகட்டும், அண்ணன் வேல்முருகன் அவர்களாகட்டும், எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நல்ல முடிவு எடுப்பார். திமுக வீட்டுக்கு அனுப்புறதுக்கு அவருடைய பங்கு இருக்குன்ற மாதிரி நம்பலாம். பண்ணா சந்தோஷம்.
ம். ரைட்.
அது ம் ம்
ஆனா நான் ஒரு விஷயத்த கவனிச்சேன். என்னன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து யார் வெளில போனாலும் சரி, எல்லாருமே நாங்க தமிழ் தேசிய பாதையை தான் மீண்டும் கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க போறாங்க. உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தியை தவிர்த்து, ராஜீவ்காந்தி இருக்கார்ல அவர் தவிர்த்து மீதி எல்லாருமே அதிமுகல சேர்ந்த கல்யாண சுந்தரமாக இருக்கட்டும், அவரும் போயிட்டு தமிழ் தேசிய பார்வை தான் அவர் அங்க முன் வச்சுட்டு இருக்காரு.
கல்யாணம் அண்ணன்.
அப்புறம் பேராவூரணி திலீபன் அவரும் அந்த பாதையில தான் இருக்காரு.
ஆமா
இந்த மாதிரி பல பேர் பார்க்குறேன். அந்த சீமான் கூட இருந்துட்டு சீமான் கிட்ட தான் முரணாகுதே தவிர தமிழ் தேசிய பாதையில முரண் இல்லை. அப்படி இருந்து இங்க இருக்கக்கூடிய தம்பிமார்கள் வந்து ஒரு ஒருமையிலேயோ இல்லை இன துரோகின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத்தை வைக்கிறதை எப்படி?
ஐயா, அது மேட்டர் என்னன்னா, இது வந்து நான் ஒருத்தரை குறைன்னு இதுல சொல்லவே மாட்டேன்.
ம் புரியுது.
எல்லாமே ஒரு எமோஷனல் பேட்டல் பரத்.
ம்
இப்ப வெளியேறாங்கன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் விஷயம் ஏன் தெரியுமா பயம், இப்ப வெளியே போனவங்க மட்டும் சும்மா இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க. அவங்களும் எடுத்து பக்கா வச்சு செய்வாங்க. நாம் தமிழரை அமைதியா இருக்கிறவங்களும் இவங்க சொல்ல மாட்டாங்க எதுவும்.
இல்ல நிறைய பேர் அமைதியா தான் இருக்காங்க. ஆமா, ராஜீவ்காந்தி அவர்கள் தவிர்த்து.
ஏங்க அமைதியா இருக்கிறவங்களும் இவங்க சொல்றது இல்லைங்க.
ம்
வெளியே போய் கண்ட்ரோலா இருக்க முடியாது. மேட்டர் என்னன்னாங்க, அவங்க இவ்வளவு பேசுறாங்க, அண்ணன் சீமான் அவர்களையும் கடுமையா விமர்சிக்கிறாங்க, கொட்டி தீக்கிறாங்கன்னுலாம் இருக்குது இல்ல. இதுக்கு பின்னாடி இருக்கிற உளவியல் என்ன தெரியுமா? பயங்கரமா நேசிச்சிருப்பாங்க, உயிர் உயிரா இருந்திருப்பாங்க.
ம் புரியுது.
அப்போ அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தரப்பு நியாயம்னு ஒரு உணர்வு, உள்ளுணர்வு இருக்கும்ல. அப்ப இல்ல என்ன ஏன் இவர் புரிஞ்சிக்கல, அல்லது வந்து என்னை இன்னும் கூட உட்காந்து பேசியிருக்கலாம்ல, இன்னும் ஏன் எல்லாருக்குள்ளேயும் அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்களை நேசிப்பவர்களாகட்டும் அப்படி ஒரு உணர்வு அவர் கொடுத்துருவாரு. பழகும்போது அண்ணன் நம்ம அண்ணன் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானவர், நம்ம மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவர், அந்த கைண்ட் ஆஃப் பொசிட்டிவ்னஸே கொடுத்துருவாரு அவரு.
இல்லைங்க, எல்லாரும் போனவங்க இதுவரை சீமான் அவர்களை நேரடியாக விமர்சனம் பண்ணவே இல்லை. சீமான் அவர்கள் கூட இருக்கவங்கள தான் சொல்லியிருக்காங்களே தவிர சீமான் அவர்கள் தலைமை ஓகே.
அதுதான் அவங்களுக்கு கோவம் என்னன்னா, அண்ணன் ஏன் வந்து இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம்ல, இதெல்லாம் ஆங்கிள்லையும் பார்த்துருக்கலாமே, ஒரு ஆங்கிள் பார்த்து இப்படி முடிவெடுத்துட்டாரோ, நம்மளை தப்பா நினைச்சிட்டாரோ அப்படின்லாம் அவங்களுக்கு.
ஆமா புரியுது. ம்
அது போக அவங்களுடைய நீண்ட கால பயணம், வெளியே போயிட்டு ஒன் சைட் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க கட்சியை, Naam Tamilar Katchi யை, கட்சியில் இருக்கக்கூடியவங்களை எல்லாரையுமே ஒருதலை காதல் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம் ம்
பல பேர் மற்ற கட்சியில போய் சேர்ந்த பிறகும் கூட, மற்ற கட்சியில போய் சேர்ந்தாலுமே நம்ம கட்சி நம்மளால ஒருத்தர் இல்லைங்க, நிறைய பேருங்க, நிறைய பேர் அப்படின்னும் போது அந்த உணர்வு உடைக்கவே முடியாது இல்லையா?
எனக்கு புரியுது யாரை சொல்றீங்கன்னு. ஆ நிறைய பேர். ம்
அந்த சூட்டுல அந்த கோவத்துல கொட்டிட வேண்டியதுதான். ஓவரா நேசிச்சவங்களை தான் நம்ம கோவம் கோவமா பேசுவோம், அப்படி பேசிடுறாங்க.
ம்
கொஞ்ச நாள் ஆகும், ஒரு ஆறு மாசம் ஆகும், ஒரு வருஷம் ஆகும், ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வேற எவனா நாம் தமிழர் பத்தி தப்பா பேசினான்னா நான் மட்டும் இப்ப இருந்திருக்கணும், எப்படி பேசியிருப்பேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தோணும். எங்கிட்ட புலம்பிருக்காங்க பாரு, என்னங்க அவன் வந்து சும்மா வெளியே வேற கட்சிக்கு போயிட்டாங்க, போன் பண்ணி அவன் எங்க சப்பையா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான், போட்டு ஏறி மிதிக்கிறத விட்டுட்டு என்னப்பா நம்ம கை பரபரங்குது அப்படின்ட்டு அங்க போய் பேசிட்டு
புரியுது புரியுது. நான் நான் பல டிபேட்ல பார்த்துருக்கேன். இங்க இருக்கக்கூடிய இங்க இருந்து அங்க போன உறவுகள் சொந்தங்கள் எல்லாரும் நாம் தமிழர்னு வரும்போது அதுக்கு ஒரு மாதிரி போவாங்க. ஆனா திராவிடன்னு வரும்போது அதுக்கு ஒரு மாதிரி இறங்கிடுவாங்க.
அதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல, என்னதான் போனாலும் ஏன் அவங்களால வந்து இந்த கொள்கையை விட முடியலன்னா வேற வழி இல்லை, ஏதோ ஒரு பயணத்துல பயணிச்சாகணும்.
ம்
இப்ப அவங்களுடைய எதிர்பார்ப்பை சுருக்கிக்கிறாங்க. ஓரளவுக்கு நம்ம தொகுதிக்காச்சும் நம்ம ஏதோ ஒன்று பண்ணுவோமா, நம்ம வா நம்ம வார்டுக்காச்சும் நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிடுவோமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கட்சிக்கு போயிடுறாங்க.
எல்லாரும் கான்ட்ராக்டருக்காக வேலை பார்க்க மாட்டாங்கல்ல. ம்
அந்த கொள்கையும் ஏத்துக்கல, ஒரு வெங்காயத்தையும் ஏத்துக்கல, வேற வழி இல்லாம போயிடுறாங்க. வேற என்ன பண்றது அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும்.
புரியுது.
ஆனாலும் அங்க போயும் அந்த பாசங்கிறது தொடரக்கூடியவங்க தான் தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு இருக்காங்க.
அந்த நிறைய பேர் நீங்க நோட் பண்ணீங்கன்னா தெரியும், மொதல் ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் ஏதோ பேட்டி கொடுப்பாங்க, பேசுவாங்க, செய்வாங்க. அதுக்கப்புறம் அவங்க அமைதியாயிருவாங்க. அதனால வந்து இன்னும் கூட சில காலத்துல, இன்னும் சில பல ஆண்டுகள்ல வந்து வெளியே போனவங்க எல்லாருமே யாருக்குங்க தெரியும் எந்த காம்போல கூட்டணி அமையும்னு யாருக்கு தெரியும்.
ரைட்.
நம்ம எல்லாம் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்ளலாம், ஒரே மாதிரி கூடி கும்மி அடிக்கலாம், எல்லாரும் சேர்ந்து திராவிடத்தை மிதிக்கலாம், என்ன வேணா நடக்கலாம், ஃப்ரீயா விடுங்க, பாத்துக்கலாம்.
எ- ஏதோ ஒரு ஹிண்ட் மட்டும் உங்களுக்கு இருக்கு, அதை மட்டும் இப்போ பதிவு பண்றீங்க இருபத்தாறுக்கு.
இல்ல இல்ல இருபத்தாறு மைண்ட்ல வச்சு நான் சொல்லல, இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்றேன்.
ரைட்.
அந்த பாசம் போவாதுங்க என்ன பண்ணாலும்.
ஓகே. இப்போ எல்லாருக்குமே தமிழ் தேசிய தளத்துல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை எல்லாருக்குமே பிடிக்கும். பட் ரொம்ப ஸ்பெசிஃபையா ஒரு நபரை வந்து தூக்கி வச்சு கொண்டாடினதுன்னா காளியம்மாள் அக்காவை. இப்போ அவங்க வந்து ஒரு இடத்துல முரண்படுறாங்க, அவங்க வந்து ஒரு இடத்துல இருந்து விலகி போறாங்க அப்படின்ற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கதா நான் பார்க்குறேன். பட் அதுக்கு வந்து ஏன் எந்த ஒரு பேச்சுவார்த்தை நடவடிக்கையும் எடுக்கல, ஏன் அவங்க ஆளே காணோம்? ஆனா இங்க எனக்கு ஒரு விஷயம் கவனிக்கணும், திமுக த சம்பந்தப்பட்ட உடன்பிறப்புகளுக்கு திடீர்னு பார்த்தா காளியம்மாள் அவங்க மேல ஒரு பற்று வந்துருது.
பற்று அவங்க மேல பாசம் வந்துருச்சு.
ஆமா, அப்படி பார்த்தா அவனுக்கு கேட்கணும், ஏன்டா கனிமொழி அவர்களை சட்டமன்ற தேர்தலே உள்ள விடாம வெளில வச்சிருக்கீங்க, ஏன் இந்த குடும்பத்தை இந்த ஒரு குடும்பம் மட்டும் ஆட்சியில் இருக்கீங்க, அவங்க கொந்தளிக்கணும். பட் அவங்களுக்கு இங்கே வந்து பற்று வர்றது இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க? ரெண்டாவது, அவங்க வந்து திமுக இணைய போறாங்க, அண்ணா திமுக இணைய போறாங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கு போக போறாங்க அப்படின்ற ஒரு கருத்தெல்லாம் வருது, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
நான் கூட பார்த்தேன் நேற்று நினைக்கிறேன், நியூஸ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் சேனல்ல கழுகு பார்வை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி போட்டு அதில் அக்கா காளியம்மாள் அவர்கள் திமுக போறதாக போட்டிருந்தாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னாடியே அண்ணன் சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன், நத்தம் சிவசங்கரன் அண்ணன் பத்தி இதே கழுகு பார்வை ஒரு தடவை வந்துச்சு.
ம்.
இந்த கழுகு பார்க்குற பார்வை பூரா அஞ்சு பைசா உதவாத ஃபேக்கான பார்வையாக தான் இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்க திமுக போறதுன்னு நான் நூறு சதவீதம் நான் நம்பலை.
ம்.
அவங்க நாம் தமிழர்ல தொடருவாங்களான்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் எனக்கு தெரியாதுன்னு நான் சொல்லுவேன். அன்லெஸ் ஏதாச்சும் ஒரு மிராக்கிள் நடந்தாலும் ஒழிய அவங்க நாம் தமிழர்ல தொடர்றதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னைக்கு என்னுடைய புரிதல் அடிப்படையில் நான் சொல்றேன் எல்லாத்தையும்.
புரியுது. புரியுது. புரியுது.
நான் ஒரு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன். மூணு இல்லை, அந்த சில சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. அந்த டைம்ல அண்ணன் வந்து வெளியே இருந்தாங்க.
புரியுது, புரியுது.
அப்போ அப்போ நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். தொடர்ச்சியா பாருங்க. இப்போ காளியம்மாள் நிறைய கேட்டுட்டே இருந்தாங்க கமெண்ட்ல, உங்களுக்கு தெரியும் தானே, ஏதாச்சும் தெரியுமா சொல்லுங்க, இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா.
புரியுது.
அப்போ நான் சொன்னேன், ஒரு மூணு மாசம் நாலு மாசம் அப்படி அமைதியாக நீங்க பார்த்துட்டே இருங்க. நாம் தமிழர் மேடைகள், பரப்புரைகள், நிகழ்வுகள் அப்படின்னு கொடியேற்ற நிகழ்வு இதுலெல்லாம் அவங்க அப்படி தொடர்ச்சியா இருந்துட்டே இருக்காங்கன்னா இருப்பாங்கன்னு அர்த்தம். அவங்க அப்படியே ஆப்சென்டா இருக்காங்க, அவங்கள இப்போ அதிகமாக பார்க்க முடியலன்னா வாய்ப்பு குறைவுன்னு அர்த்தம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பார்த்துட்டாங்க, இப்போ ஒரு நாலஞ்சு மாசம் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கே ஒரு புரிதல் வந்திருக்கும். மனஸ்தாபம் அப்படின்றது இருக்கிறது உண்மை. அதே போ அந்த உணர்வு போராட்டம் மனசுக்குள்ள போயிட்டு இருக்குங்க. கண்டிப்பா போக முடியாது, எப்படி விட்டுட்டு போறது, நம்ம அவங்களை நேசிச்சவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க, நம்ம இப்ப நேசிக்கிறவங்க உலக தமிழர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, ஊடகத்துல இருக்கக்கூடிய மூத்தவர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க நம்ம அப்படின்ற மனசுக்குள்ள இருக்கும். அதே சமயத்துல வந்து தொடர முடியாம இருக்கிறதுக்கு ஒரு வேளை அவங்களுக்கு ஏதாச்சும் காரணங்கள் இருக்கலாம், இல்லை பேச்சுவார்த்தைகள்ன்றது நடந்துட்டு இருக்கலாம். எல்லாமே ஒரு ப்ராசஸா போயிட்டு இருக்குது. அதனால நான் இப்படி எப்படி பாக்குறேன் காளியம்மாள் அக்கா அவங்களுடைய விஷயத்தை பத்தி நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, Naam Tamilar Katchi யில அவங்க தொடர்றதுக்கான வாய்ப்பு குறைவா இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஆனால் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி நான் சொல்லலை. ஏதாச்சும் ஒரு ஒரு பெரிய ஒரு யாராச்சும் பெரிய அளவில் தலையிட்டு அல்லது வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு மிராக்கிள் தான் சொல்லல, அது மாதிரி நடந்தால் அவங்க தொடருவாங்க. அப்படி இல்லாத பட்சத்திலையும் அவங்க திமுக போறதுக்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இல்லை. இது என்னுடைய புரிதல். அவங்க அது அங்கே போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
மற்றபடி அவங்க வேற ஏதாச்சும் ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுப்பாங்களா அல்லது இப்போ புதுசாக வந்திருக்கிற கட்சிக்கு போவாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம், சொல்ல முடியாது.
அது அவங்களோட முடிவு.
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இப்போ இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு சில பேர் போனாங்க, சரி அதிமுக சில பேர் போறாங்க, அடுத்து வந்து இப்போ விஜய் கட்சிக்கு சில பேர் போறாங்கன்னா கூட நான் எப்படி பார்க்குறேன்னா, அவங்கள வந்து பெருசா எதுவும் சொல்ல வேண்டாம், அல்லது வந்து அவங்கள எதுவும் விமர்சன பார்வையில பாக்குறதோ அல்லது வந்து துரோகம் பண்ணிட்டு போறாங்கன்ற மாதிரி எல்லாத்துக்குமே ரெண்டு சைடு இருக்கிற மாதிரி ஏதோ நடந்திருக்குங்க சரியா அப்படின் போது துரோகம்னு ஒருத்தர் சைடு மட்டும் நம்ம சொல்ல வேணாம்.
புரியுது.
வாழ்த்துக்கள் அவங்க இதனால அவங்க கொடுத்த பங்களிப்பு, அதனால் ஏற்பட்ட நன்மைகளை மனசுல நினைச்சிட்டு அவங்களுக்கு ஒரு வாழ்த்துன்னு சொல்லிட்டு நல்லபடியா பண்ணட்டும். அது அர்ஜுன் போனாருங்க, விசிகால இருந்து வெளியே அமிச்சாங்க. போயிட்டு விஜய் செஞ்சு கட்சியில சேர்ந்துட்டு உடனடியாக நேராக வந்து எங்க அண்ணன் எங்க எங்க தாய் தான் எங்க தோழர் தான் சொல்லிட்டு வந்து நின்று அவ்வளோ அழகா பண்ணிட்டு போனாங்க.
ஆமா. ஆசான்.
பார்க்க அழகா இருந்துச்சு இல்லையா? அப்படி போயிடலாமே, வெவ்வேறு பாதைகளில் பயணிச்சுட்டு போறோம். அண்ணன் தங்கச்சி தங்கச்சி அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவு மாற போறது இல்லை.
ம்.
அந்த ஆங்கிள்லேயே இப்போ மெச்சூர் ஆயிட்டாங்க. ஐ மீன் முன்னெல்லாம் ரொம்ப ரொம்ப உணர்வு பூர்வமா இருப்பாங்க. நம்முடைய நண்பர்களே கூட கோவப்படுவாங்க, வெளியே போனாலே துரோகம் பண்ணிட்டு போறாங்கன்ற மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்.
இப்போ அந்த மாதிரிலாம் எழுதுறது இல்லை. வாழ்த்துக்கள், வருத்தம், பட் நல்லபடியா இருக்கட்டுன்ற அளவுக்குள்ள போறாங்க. அதனால எது நடந்தாலும் யார் போனாலும் அந்த மாதிரி தான் போவாங்க. ஆனால் தனிப்பட்ட முறையில என்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த நேரத்தில் போகக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாது.
புரியுது.
ரொம்ப முக்கியமான ஒரு கொள்கை சண்டையை போட்டிருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்குது.
புரியுது.
ஆனால் சீமான் அவர்களுக்கு எல்லா திசையிலிருந்துமே கடுமையான தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கிற காலகட்டமாக இருக்குது. இப்போ கூட இருந்து பலப்படுத்தணும். ஒருவேளை நாங்கள் கூட இருக்க ரெடி தான்ப்பா, ஆனால் அதுக்கான ஸ்பேஸ் அங்கே ஏதோ ஒன்று இல்லை, ஏதோ ஒரு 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 அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குன்றாங்கன்னா அதை சரி செய்ய வேண்டியவங்க சரி செய்யணும். வேற என்ன சொல்றது அப்படின்னு தெரியல.
வேற பல விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டோம். உங்க சேனல்லையும் என்னை அறிமுகப்படுத்தி வச்சிட்டீங்க. அது உங்ககிட்டயே அறிமுகப்படுத்தி வச்சிட்டீங்க. அ எல்லாத்துக்கும் அ ரொம்ப நன்றி பிரதர்.
அடிக்கடி அடிக்கடி வீடியோக்கள் பண்ணுவோம், நீங்க வரணும், அப்பப்போ ஒதுக்குங்க ஒரு அரை மணி நேரத்தை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. கண்டிப்பா. உங்களுக்கு இல்லாத நேரமா? கண்டிப்பா.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.